மச்சான் அங்க போற ஒருத்தன் பார்சலோட வரான்.
மச்சி இங்கே வெயிட் பண்ணு, பார்சலோட வர்றேன். ஏய் நில்றா, என்னடா முறையிற? நில்றா. ஏய் ஏய் தோ பாருடா, எவ்வளோ பணம் வச்சிருக்கிற. குட்ரா குட்ரா. ஏய் ஏய்
குட்ரா. ஏய் ஏய்
ஏய் வாங்கடா.
ஏய்.
அண்ணா, அடிச்சு படிச்ச காசை கொண்டு போங்கண்ணா. எனக்கு அந்த பிரெட்டை தந்துட்டு போங்கண்ணா. என் ஃப்ரெண்ட் அங்கே பசியோடு காத்து கொண்டிருப்பா.
ஏய், நீ ஸ்ரீலங்கனா?
ஈழத்தமிழன் அண்ணா.
ச்சே, சாரி பிரதர், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சுங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க.
உங்களுக்கு தேவை இருக்கு போல இருக்கு, இந்த காசை வச்சிருங்க அண்ணா.
இல்லை, எங்களுக்கு வயிற்று பிரச்சனை தான், உங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனை. மன்னிச்சுக்கப்பா. ஏய் வாங்கடா.
Thanks அண்ணா.
எப்பவும் உனக்கு காக்கா பிரியாணி தான் வாங்கி கொடுப்பேன். இன்னைக்கு உனக்கு தலப்பாக்கட்டு பிரியாணியே வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறமும் ஏன் டல்லா இருக்கிற?
போங்க குரு, சிங்கப்பூர் பார்ட்டிங்களோட நீங்க மகாபலிபுரம் போயிருந்தீங்கன்னா அங்க மணல்ல வீடு கட்டி விளையாடி மண்ணில் இந்த காதலின்ற பாட்டை மூச்சு விடாம பாடி அண்ணியை கரெக்ட் பண்ணி இருந்திருக்கலாம்.
ம் ம் ஆனா நடந்தது என்ன? 6 மாசமா கழுவாத ஹாட் பாக்ஸ், பல்லி செத்து கிடந்த பிளாஸ்க், இதையெல்லாம் என் கையாலேயே கிளீன் பண்ண சொல்லிட்டு கடைசியில கார்ல இடமில்லேன்னு என்னை அத்து விட்டு போயிட்டாடா.
டிக்கில கூட இடம் இல்ல. கவலைப்படாதீங்க குரு, கார்ல இடம் இல்லைன்னா என்ன, அண்ணியோட மனசுல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பிளாட் போட்டு வச்சிருப்பாங்க.
எப்படி அந்த பிளாட்டை நான் கவர் பண்றது?
சொல்றேன், அண்ணி கூட இருக்கிற அந்த ரெண்டு சிங்கப்பூர் தடியன்களையும் துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓட விட்டுட்டா அண்ணி உங்களுக்கு லம்பா கிடைச்சிருவாங்க குரு.
ம், Good idea. என்ன சொன்ன? துண்டக்கானம் துணியக்கானம், அதை செயல்படுத்தலாம் வா. அந்த தடிய சூட்கேஸ் இதை ஓபன் பண்றா.
ஒரு நிமிஷம் குரு.
என்னடா மோப்பம் பிடிக்கிற?
குரு, நம்ம உயிரோட கலந்த உறவு உள்ள இருக்கு.
எங்கே எடு பாப்போம்.
சரக்கு.
ஏய், நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியவன்டா.
போன குரு, செஸ்ட் அளவு பத்தலன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க.
ம், போலீஸ் நாய்க்கு எதுக்குடா செஸ்ட்? பட்டி கட்டுறதுக்கு ஒரு அரை அடி கழுத்து இருந்தா பத்தாது?
குரு, அந்த வேலையை பார்க்கலாம் வாங்க.
ம்
சம்யுதா,
என்ன ஷர்ட்ல ரத்தம்?
வழியில சில நண்பர்களை சந்திச்சேன். பாசத்தை கொஞ்சம் அதிகமாக காட்டிட்டாங்க.
ஹே, இவ்ளோ பெரிய காயம்?
அதான் சொன்னேன், பாசத்தை கொஞ்சம் அதிகமாக காட்டிட்டாங்கன்னு.
ரொம்ப அதிகமா காட்டியிருக்காங்க. வந்ததுல இருந்து வெறும் பிரெட் தானா? இதை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே கிடைக்காதா? போர்ப்பா.
1 செகண்ட்.
குரு, சூப்பர் பிராண்டு, அடிச்சா சும்மா கிர்ருன்னு ஏறும்.
ம், அது அப்புறம்டா. முதல்ல இவனுங்க பேகி போகி ஆகணும், இவனுங்க டிஷர்ட் டிஷர்ட் ஆகணும். கொளுத்திட்டு வந்து அப்புறம் பாப்போம்டா.
Hi, love you.
இது வேண்டாம்.
என்ன ஸ்பிரிட் நாத்தம் அடிக்குது? நீங்க குடிச்சிருக்கீங்களா?
குடிக்கல, எனக்கு அந்த பழக்கம் இல்லை. பிராண்டியால் காயத்தை கழுவி இருந்தேன். அதில் இருக்கிற 42.5% ஆல்கோஹோலை ஆன்டி சேஃப்டியாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அப்போ இத குடிச்சு உங்க வயித்துல கிருமி இருந்தா தானே செத்துருமா?
கொஞ்சம் காலத்தில் கிருமிகள் சாவும், அதுக்கப்புறம் குடித்தவனே செத்து போயிடுவான். நீங்கள் பிரியாணி சாப்பிடுங்க.
Thank you.
<laughs> எப்படி கொளுத்துறோம் எல்லாத்தையும்.
ஏன் குரு, அவ்வளவு பெட்ரோல் ஊத்தியும் அந்த ஒரு துணி மட்டும் எரியவே இல்லையே.
ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, துவைக்காத ஜட்டி எரியவே எரியாதுடா.
இது எனக்கு தெரியாமலே போயிடுச்சே.
அது போடுறவனுக்கு தானே தெரியணும்.
குரு, சரக்க பேய் குடிச்சிட்டு போயிடுச்சு குரு.
ஐயோ டேய், இப்ப தாண்டா குடிச்சிருக்கு, ஒரு ஃபுல்லு ஆஃப் ஆயிருச்சேடா. டேய், இங்க பாருடா பிரியாணிய. ஐயோ, இது எல்லாமே அந்த பழனிச்சாமி ஆவியோட வேலை தான்டா. டேய், பேய்க்கு ரத்தம் குடிக்கத்தான் பிடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது பிரியாணி அடி பின்னி இருக்கேடா. டேய், இங்க பாருடா, நாக்கு பிரிண்ட் ஆகுற அளவுக்கு நல்லி எலும்பு சப்பி இருக்கேடா.
குரு, எல்லா லெக் பீஸையும் சாப்பிட்டு போயிடுச்சு குரு.
பேய்க்கே லெக்கு கிடையாது, அது எப்படா லெக் பீஸை விட்டு வைக்கும்?
குரு பவர் கட் ஆயிடுச்சு குரு.
பவர் கட் ஆகலடா, பழனிச்சாமி ஆவி கட் பண்ணிருச்சுடா. தீய பொறுத்து, தீய பார்த்தா பேய் பயப்படுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா. நல்லா பொறுத்து, நல்லா பொறுத்து, கை கிட்ட வருது பாரு, எட்டி போட்டுரு. அம்மா, ஐயோ ஐயோ,
தர தானா எரியுது குரு.
டேய் நம்ம தலை எரிய முன்னாடி எஸ்கேப் ஆயிடலாம் வாடா.
அண்ணி,
அம்மா,
ஏ அள்ளக்கை, நான் உன்ன கூப்பிடல. சர்வெண்ட்.
என்னது இது? நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கும்போது யார கூப்பிடுறீங்க?
நீ அஞ்சால் தான் உள்ள இருக்கான்.
நான் ஆள் அனுப்பிச்சனா?
ஆமா, அவன் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணா.
கிளீன் பண்ணானா?
அவன் தான் கூல் ட்ரிங்க்ஸ் கூட கொடுத்தானே.
கூல் ட்ரிங்க்ஸா? டேய் பழனிச்சாமி அவன் வேலையை இவங்க கிட்டையும் காட்ட ஆரம்பிச்சிட்டான்டா.
அவனுக்கு சொட்ட தலையோட ஒரு 50 வயசு இருக்குமா?
அவனுக்கு வால் இருந்ததா?
What?
கால் இருந்ததா?
காலா? அவன் ஜீன்ஸ் பேண்டே போட்டிருந்தானே.
ஜீன்ஸே போட்டிருந்தானா? பட்டன் டைப்பா ஜிப்பு டைப்பா?
ஏய், டூ மச்.
ரெண்டு மாண்டா.
ரெண்டுமா குரு? பேய் எப்படி ஜீன்ஸ் எல்லாம் போடும் குரு?
இதுங்களே போடும்போது பேய் போடாதா? அது பேய்ங்க.
ஐயோ, அது பேய் இல்ல, மனுஷன் தான்.
மனுஷன்னா காட்டுங்க, அது வராதுங்க.
சர்வெண்ட். இரு, நான் காமிக்கிறேன் வா என்னோட.
என்னத்த காட்ட போறான்னு தெரியலையே.
சர்வெண்ட்.
இவங்களுக்கு பேய்னா பயம் இல்லையா குரு?
இந்த பிசாசுகளை பார்த்து அந்த பேய் ஓடிடுச்சோடா.
என்னாச்சு?
எல்லாரும் நம்மளை தேடிக்கிட்டு வராங்க.
ம் ம்ஹும். இல்ல,
யாரும் இல்ல.
இந்த ரூம்ல அவன் இல்ல.
இந்த ரூம்ல மட்டும் இல்ல, இந்த வீட்டுல எந்த ரூம்லயும் அவன் இல்ல.
நீ உன் வாயை மூடிட்டு வா.
ரொம்ப ஓவரா பேசுறாடா இவ.
குரு, ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும்.
அப்ப ஓடுற மாட்டை ஓடிக்கிட்டே போய் கறக்க முடியுமாடா? பால் செதறிடாது.
ஆமா, ஒரு பழமொழி கூட சொல்ல முடியலையே, பட் கரெக்டா தான் சொல்றாரு.
ராஸ்கல்.
ஐயோ குரு, விட்டு போயிட்டீங்களே
He's not here. அங்க
இல்ல
என்னாச்சு?
இந்த ரெண்டு ரூம்லயும் இல்ல.
அடுத்து எங்க?
அதோ அந்த ரூம்.
அங்கே இல்லைன்னா பாண்டிச்சேரியா ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுவியா?
ஏய்
நீ சும்மா இரு. ஹே லுக், உனக்கு இஷ்டம் இருந்தா வா, இல்லாட்டி படா.
ம், வர வர மரியாதை எனக்கு ரொம்ப தேஞ்சிக்கிட்டே போகுதுடா.
குரு. நாளைக்கே அவங்க உங்களுக்கு ஒய்ஃபா வரப்போறவங்க. ஒய்ஃபு கிட்ட எப்படி நீங்க மரியாதை எதிர்பார்க்கலாம்?
கரெக்டா பாயிண்ட்லயே அடிச்சிடா. நானும் அடிச்சிட்டேன் போல இருக்கு.
Servant, servant, servant. யார் நீங்க? கேக்குறல சொல்லுங்க, யார் நீங்க? பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க.
ஏய், கேக்குறல்ல சொல்றா.
குரு, அங்க ஏதோ பிரச்சனை குரு.
ஏய் இர்ரா இர்ரா, நீ என்ன? ஏய் இது யாரா புதுசா ரெண்டு பேரு? ஆமா, நீ அந்த மினிஸ்டர் பொண்ணு சம்யுக்தா தானே? உன்னை யாரோ தீவிரவாதிங்க தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல படிச்சேன். பாண்டிச்சேரி அலறிக்கிட்டு இருக்கு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அப்போ உன்னை தூக்குற தீவிரவாதி இவன் தானா? ஏய் கால் the police.
இல்லங்க, நாங்க லவ்வர்ஸ்.
லவ்வர்ஸா?
ஆமா, எங்க அப்பாக்கு எங்க காதல் பிடிக்கல, அதனால தீவிரவாதிங்க என்னை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு பொய் சொல்லி தேடிட்டு இருக்காரு. அதுக்கு பயந்து தான் நாங்க இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கோம்.
சாரி, அதனால தான் நாங்கள் அப்பப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணியா? அப்போ அந்த பேய் விளையாட்டு விளையாண்டதெல்லாம் நீதானா?
ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய், இந்த சென்டிமெண்ட் பிட்டெல்லாம் இங்க போடாத. இது பெரிய இடத்து விவகாரம். மாட்டினோம்னா எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. உங்களுக்கு கம்பளி ஏதாவது வாங்கி தரேன். ஃபுல்லா ஃபேஸ கவர் பண்ணிக்கிட்டு மகாராஷ்டிரா, பஞ்சாப் எங்கேயாவது போய் புரோட்டா ஸ்டால் போட்டு பொழைச்சுக்காங்க போங்க. இல்லைன்னா போலீஸ கூப்பிடுறா.
ஐயோ
ஏ அழகை, ஷட் அப்.
அண்ணி ஓகே.
இது பாருங்க, நீங்க ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டிருக்க மாதிரி தெரியுது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகி உங்க லவ் சக்சஸ் ஆகிற வரைக்கும் நீங்க இங்கே தங்கிக்கலாம். Hey all, we have new guests.
Wow, let's start the party.
Where is the party?
உங்க ஆயா வீட்ல பார்ட்டி.
என்னடா முறைக்கிற?
என்ன சார் இப்படி ஒரு விசர்த்தனம் பண்ணிட்டீங்க? நான் தான் உங்களை சட்டப்படி வெளியெடுக்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள உங்க கூட வந்த நிரஞ்சன் துஷ்யந்தெல்லாம் வச்சு மினிஸ்டர் பொண்ணு கடத்தல் அது இதுன்னு.
அடே நீ ஒன்று, அவனுங்க என்றைக்கு தப்பிச்சு போனாங்களோ அப்பவே எனக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆளை தூக்குறதும் பேரம் பேசுறதும் உண்டே இன்னொரு பிளான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அது எப்படி நான் செய்வேன்? சட்டப்படி உங்களை வெளியெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை செய்வேனா?
அப்போ நிரஞ்சன் துஷ்யந்தன் தான் இதை செய்திருக்கணும்.
எது எப்படியோ நான் பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போச்சு. இப்போ எவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கோம் தெரியுமா?
<laughs> லட்சுமணா, என்ன ஆனாலும் பரவாயில்லை, நாம வெளியே போகணும், அதான் முக்கியம். பய வேண்டாப்பா.
ஹலோ எல்லாம் ரெடியா இருக்கு.
டிஜிபி சார், என்னாச்சு?
எங்கன்னு சொல்லு, எங்க கூட்டிட்டு வரணும்னு சொல்லு.
மறுபடியும் வச்சிருக்கிறேன், எங்களை பிடிக்க எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. முதல்ல லக்ஷ்மணை கூட்டிக்கிட்டு உடனடியா சிட்டியில இருந்து சென்னைக்கு போற ஈசிஆர் ரோட்ல வர சொல்லுங்க.
இடத்த சொல்லு.
முதல்ல நான் சொன்னதை செய்யுங்க. எங்க வெயிட் பண்ண அடுத்த கால்ல சொல்றேன்.
ஹலோ, இடத்த சொல்லுடா, கட் பண்ணிட்டான்டா. சொல்றேன் சொல்றேன்.
சார்,
சென்னைக்கு போற ஈசிஆர் ரோட்ல அவங்க ரெண்டு பேரும் நீ கூட்டிட்டு போயிட்டே இரு.
Sir please.
அப்புறம் பிளேஸ் சொல்றேன்.
Okay sir. போலாமா? போகலாம்.
Hello.
Sorry DGP sir, எங்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் ஏற்கனவே சொன்ன பிளான்ல ஒரு சின்ன மாற்றம்.
என்னது?
உங்க எஸ்எஸ்பியை லாஸ்பேட்டில் இருக்க ஹெலிபேட்டுக்கு வர சொல்லுங்க.
என்னடா ஆச்சு?
ஹெலிபேடுக்கு வரணுமா? ரமணா.
Yes sir.
அவங்கள அப்படியே ஹெலிபேட் கூட்டிட்டு போயிடுங்க.
திரும்புங்க திரும்புங்க. ஃபாஸ்ட் சார். திரும்பிட்டோம் சார். ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. வாங்க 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 வாங்க.
ஏன் அப்படி பண்ணீங்க? சம்யுக்தா பத்தி ஒரு நியூஸ் வெளியில வரக்கூடாதுன்னு அதை மீறி டெலிகாஸ்ட் பண்ணிருக்கீங்க. இடியட்ஸ்.
இடியட் கிடியட்லாம் சொல்லாங்க சார். இது பத்திரிகை சுதந்திரம், யாரும் தடுக்க முடியாது.
ஹலோ, பத்திரிகை சுதந்திரம் அதை நான் மதிக்கிறேன். அதே தீவிரவாதிகளுக்கு சாதகமாயிடுது. ஒவ்வொரு சிட்டிசனும் யூனிஃபார்ம் போடாத போலீஸ்காரன், ஆனா போலீஸ்காரன் யூனிஃபார்ம் போட்ட சிட்டிசன். அதை மனசுல வச்சுங்க.
தள்ளுங்க தள்ளுங்க சார், எப்பயுமே கரெக்டா தான் சொல்லுவாரு. சார், புதுச்சேரி கவர்மெண்ட்ல சரக்குக்கு 5 ரூபாய் ஏத்திருக்காங்க. அதனால மக்கள்லாம் கொதிப்படைஞ்சு போயிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? உங்க கருத்து என்ன சார்?
ஐடி ப்ரூஃப் இருக்கா ஐடி ப்ரூஃப்
சார்? எடுங்க சார்.
இது ஓட்டர் ஐடி, நான் கேட்டது பத்திரிகை ஐடி.
சார், நானும் சிட்டிசன் தான் சார். பஞ்சாயத்து எலெக்ஷன்ல இருந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் 10 பைசா வாங்காம ஓட்டு போட்டிருக்கேன். பப்ளிக் நாங்க கேட்கிற கேள்விக்கு கவர்மெண்ட் சர்வெண்ட் நீங்க பதில் சொல்லித்தான் சார் ஆகணும்.
இந்த ஆளை ஜிஎஸ்டி கூட்டிட்டு போயா?
ஜிஹெச் எதுக்கு சார்?
கை கால் உடைச்சா எங்க கூட்டிட்டு போறது?
அது போன் வருது. இது என்னடா யார் போன் தெரியலையே. சிஎம் வந்துட்டாரா?
பாத்தீங்களா?
பிஎம் கூட வந்திருக்காரா?
வராத காலை பேசிட்டு போற.
வந்துட்டேன். ஏன்டா இதெல்லாம் சொல்லவே மாட்டீங்க?
பொறுப்பான பத்திரிக்கை. பொறுப்பா நடந்துங்க. தேவையில்லாம மைக்கை தூக்கிட்டு வந்துடாதீங்க. வாங்க போ.
நந்தன், ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளுங்க. I'm very sorry, Nandan.
டேய், அவன் தான்.
பொறுமையா இரு, நான் எடுக்கிறேன். இப்ப என்ன சொல்ல போற?
உங்க எஸ்எஸ்பிய கோரிமேட்ல இருக்கிற நேரு நகர் 2வது அவனிக்கு வர சொல்லுங்க.
கோபப்படாதீங்க டிஜிபி சார்.
இதான் நான் உங்களுக்கு பண்ற லாஸ்ட் கால்.
அதை நானே சொல்லான் இருந்தேன்.
என்னடா சொல்றான்? டேய்
சொல்லிட்டான். Gori madam. Ramana, Gorimedu, Nehru Nagar, 2nd avenue. Right. வா சொல்றேன் வா.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, உட்காரு.
Sir please sir,
இருங்க சார், நீங்க இப்படி வாங்க.
புரியுது புரியுது ஐயா. நீங்க போயிட்டு வெற்றி செய்தியோட வர்ற வரைக்கும் நான் கட்சியின் உண்மையான தொண்டனாய், பாசமிகு தம்பியாய், செயல் வீரனாய், கொள்கை குன்றாய் இங்கேயே நிப்பேன் நிப்பேன் நிப்பேன். என் வேட்டி, ஐயோ எதிர்கட்சிக்காரன் தானே வேட்டி உருவா. ஐயோ நம்ம கார் எப்ப எதிர்கட்சியில் சேர்ந்தது?
ஹலோ
SSP sir, சொன்ன நேரத்துக்கு சரியா வந்துட்டீங்க.
ஏய்,
வண்டி அங்கேயே நிறுத்திட்டு மூந்தனையும் லக்ஷ்மணனையும் உங்களுக்கு எதிரில் ஓட்டு வீடு தெரியுதுல்ல, அந்த வீட்டை நோக்கி வர சொல்லுங்க.
மினிஸ்டர் பொண்ணு
சேஃப்டியா இருக்கிறாங்க.
நான் பார்க்கணும்.
சேஃப்டியா இருக்கிறாங்கன்னு சொல்றேன்ல.
மினிஸ்டர் பொண்ணை நான் பார்க்கணும், அப்பதான் இவங்களை அனுப்ப முடியும்.
அதிகம் பேசாம நண்பர்களை இங்க அனுப்பு.
ஏய், சொன்னா கேளு, மினிஸ்டர் பொண்ணை நான் பார்க்கணும். ஏய் ஏய், no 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 no.
புரிஞ்சுதா? வெளியில பட்ட கொண்டு பொண்ணு மேல படுறதுக்கு ரொம்ப நேரமாகாது. ரெண்டு பேரையும் அனுப்பு.
இங்க பாரு, டீல் is a deal. நீ சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரை நான் கூட்டிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி மந்திரி பொண்ணை என்கிட்ட அனுப்பு.
முதல்ல அவங்கள உள்ள அனுப்பு, நான் மந்திரி பொண்ணை அனுப்புறேன்.
ஏ
அடம் பிடிக்காதங்க எஸ்எஸ்பி சார். நீங்க அடம் பிடிக்கிற ஒவ்வொரு செகண்டும் மந்திரி பொண்ணோட உசுருக்கு ஆபத்து.
ஓகே, ஓகே, வாங்க, உள்ளே இருங்க இன்ஸ்பெக்டர் ப்ளீஸ்.
வண்டி எடுத்துக்கிட்டு போயிடு.
இந்த வீடு தான், போங்க. எல்லாரும் என்ன ஃபாலோ பண்ணுங்க. Come on.
කොහමද අපේ යාළුවා?
கதவு தட்டு.
வாசல்ல பூச்சி அடிக்கல திறப்பு இருக்கு, அதை எடுத்து திறந்துட்டு உள்ள வாங்க.
துறப்பு இஞ்ச பாரு, துறப்பு இருக்கு, வா.
துஷ்வான்,
நிரஞ்சன்,
அப்பியாவா?
இனி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நந்தன், நந்தன்,
நீங்க எதிர்பார்க்கல இல்ல? உங்க துசந்தனையும் நிரஞ்சனையும் போலீஸ்காரன் கொண்டுட்டாங்க. இல்ல இல்ல, நான் வச்ச குறியில அவங்க செத்துட்டாங்க.
என்ன சொல்றேன்?
இப்ப நீங்களும் சாக போறீங்க. உங்களுக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்கா? இருக்கும், ஆனா அது நிறைவேறாது. நீங்க செத்தே ஆகணும். அதை யாராலும் தடுக்க முடியாது. இப்பவும் பிளான் பண்ணித்தாண்டா. இதுக்கு ரெண்டு குண்டு மட்டும் போட்டேன்.
நோ நோ, உங்ககிட்ட இருந்து ஒரு சின்ன மூவ் இருந்தாலும் உன்னை நான் ஷூட் பண்ணிடுவேன். Gun down.
Sir சுடுங்க, பயங்கரவாதி, அவனை சுடுங்க. Shoot him, shoot him.
அவன் பயங்கரவாதி சார்.
முகுந்தன் ஓ மனைவியை கொன்னதிலிருந்து அரசாங்கத்தை ஏமாத்தி மனித உரிமைகளை கொன்னது வரைக்கும் அவன் செஞ்ச குற்றங்களை ஆதாரத்தோட ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் எங்களுக்கு அனுப்பியிருக்கு. இந்தா வாங்கிக்க. உன் கண்ணில் ஷூட் பண்ணா அது கொலை, அதுவே என் கண்ணில் ஷூட் பண்ணா அது என்கவுண்டர். ஷூட் பண்ணு, ஷூட் பண்ணு.